ஞாபக சக்தி வரணும்னா என்ன பண்ணணும்னு தெரியுமா? நீங்கள் டெய்லி நைட் படுக்க போகிறீங்கல்ல, எல்லா வேலையும் முடிச்சுட்டு பெட்டில் அப்படி படுக்க போகிறீங்கல்ல, அப்படி படுக்கிறதுக்கு முன்னால் கொஞ்ச நேரம் உட்காந்து ஒரு டூ மினிட்ஸ் உட்காந்து அன்னைக்கு காலையிலேருந்து என்ன நடந்துச்சோ அதை அப்படியே ஒரு தடவை நினச்சி பாருங்கள். காலையில் எழுந்தோம், எழுந்தோடனே மோட்டர் போடலன்னாங்க, அப்புறம் போய் மோட்டர் போட போனோம், மோட்டர் போட்டு கொஞ்ச நேரத்தில் கரண்ட் கட்டாச்சு, அப்புறம் வந்து பல்லு விளக்கிட்டோம், அதுக்குள்ளே ஸ்கூல் லேட் ஆச்சு, அதுக்குள்ளே மழை பெஞ்சிச்சு, ஒன்று கொடை இருந்தோம் அப்படின்னு காலைல சாயந்தரம் ஆஃபீஸ் போனால் அங்கே கொண்டு லேட் ஆச்சு, அங்கே திட்டாங்க, மத்தியானம் லஞ்சு இருந்துட்டு லஞ்சில் கொஞ்சம் உப்பு ஜாஸ்தியாக இருந்துச்சு, இப்படி எல்லாம் இது எல்லாத்தையும் யோசிச்சுட்டு படுங்க. இந்த மாதிரி மூணு மாதம் செஞ்சால் மூளை ட்ரெயின் ஆகிடுன்னு சொல்கிறான். மூளையை ட்ரெயின் பண்ண கற்றுக்கிறது தான் மிகப்பெரிய கலை. அப்படி ட்ரெயின் பண்ணுறதுக்கான டிப்ஸை கொடுக்கறது தான் புத்தகம். நீங்கள் எந்த புத்தகம் படித்தாலும் உங்கள் மூளை ட்ரெயின் ஆகும், அதுதான் உண்மை. உடம்பு நல்லா ஆகணும்னா எங்கே போகிறீங்க? ஜிம்முக்கு போகிறீங்க இல்லையா? மனசும் மூளையும் நல்லா ஆகணும்னா புத்தக வாசிப்பு தான் ஒரு மனிதனை உயர்த்தும். எல்லாம் யோசித்து பாருங்கள், இந்த உலகத்தில்.